Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு இன்ஸ்டன்ட் கத்திரிக்காய் குழம்பு. அதாவது வந்துட்டு வெளில போயிட்டு வந்திருந்தேன், மணி 2:30 ஆயிடுச்சு. அவசரமாக ஒரு கத்திரிக்காய் குழம்பு இருந்ததை வச்சு நாலே நாலு கத்திரிக்காயும் கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளியும் தான் இருந்துச்சு. அதை வச்சு என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொஞ்சமாக வடகம் எல்லாத்தையும் போட்டு தாளித்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். எதுவுமே இல்லாத சமயத்தில் இருக்கிறத வச்சு வீட்டில் என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி 4 கத்திரிக்காயும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளியும் இருந்துச்சு. ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி க்யூப்ஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டோம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக. மொத்தமாக மந்த்லி க்ரோசரிலாம் வாங்கி வைக்க முடியாது, அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் தான் வாங்குவேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன இல்லை என்ன இருக்குதுன்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சிக்க வேண்டியதான். இப்போதைக்கு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. வெளில போயிட்டு வந்தேன், மதியம் லன்ச் பிளானே இல்லை. திடீர்னு சாப்பிட வரேன்னு சொல்லிட்டதுனால இந்த பிளான். தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வைக்காமல் கடையிலேருந்து கொஞ்சமாக ஒலபகடா முறுக்கு அந்த மாதிரி வச்சுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் கடையில் வாங்கினது தான். எண்ணெயிலே வதக்கணும், மிளகாத்தூள் வாசனை அடிச்சதுன்னா குழம்பு சாப்பிட முடியாது. வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கட்டும். நல்லா தேன் மாதிரி இருக்கும். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம் இந்த குழம்புக்கு கடைசியாக. இப்போது புளிக்கரைசலை ஊற்றிட்டேன். நல்லா சுண்டி வரட்டும். தேவைன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வேணாம், கொஞ்சம் கட்டியாக வேணும் அப்படின்றதுனால கொஞ்சோண்டு சுகர் மட்டும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா சுண்டி வர வரைக்கும் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மெத மெதன்னு வரும். அப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கவே. இந்த கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, காரக்குழம்பு அதெல்லாம் என்னோடய அல்டிமேட் காம்போ டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் நேரம் ஆறினோன்னே இந்த மாதிரி இருக்கும். சாப்பிடுவோம். கத்திரிக்காயோட சுட சாதத்தை டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Beginners only.